லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு Tracing Video போட்டிருப்பேன். அந்த ட்ரேசிங் மெத்தட் வந்து நான் இந்த ப்ளவுஸை பண்ணுறதுக்காக தான் எடுத்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஜரியில் வந்து செயின் ஸ்டிச் போட்டுட்ருக்கேன். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணும்போது ஜரியில் ஒரு 3 லேயருக்கு வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கணும். எதுக்காக அப்படின்னா டெய்லர் வந்து நம்மளோட ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி ஜரியில் இருந்துச்சு ஒரு ஸ்டிச்சு விழுந்துச்சுன்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. எடுத்தோடனே நீங்கள் பீட்ஸில் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து டெய்லர் தைக்கும் போது அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு வேளை அது வந்து மிஷின் ஏதாவது பட்டு அந்து போகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஸோ இது நம்ம ஒர்க்கை வந்து சேஃப்டி படுத்துறதுக்காக கூட இதுன்னு சொல்லலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 3 லேயர் செயின் ஸ்டிச்சுக்கு அப்புறமா க்ளூ யூஸ் பண்ணிக்கிறேன் எம்போஸ்டு ரோப்பை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ளவுஸு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா லுக்கு வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். ஈஸியாகவும் பண்ணணும், சீக்கிரமாகவும் முடிக்கணும், லுக்கும் பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸை தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பீட்ஸில் வந்து லோட் ஸ்டிச் போட போகிறேன். சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி சுற்றியுமே பீட்ஸில் லோட் ஸ்டிச். பீடில் வந்து நீங்கள் வந்து எம்போஸ்டு லோட் ஸ்டிச் கொடுக்கும்போது கிராஸாக கொடுத்துட்டு வரணும், ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட்டு வரக்கூடாது. ஓகேவா? கிராஸாக கொடுத்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் நெக்கோட சென்டர் பாயிண்ட்டுக்கெலாம் வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கிராஸாக கொடுத்துட்டு வாங்க. ஒவ்வொரு தடவையும் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு எம்போஸ்டு ரோப்பை ஃபிட் பண்ணும்போது எம்போஸ்டு ரோப்போட அந்த எட்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திரி மாதிரி தான் இருக்குது அந்த ரோப், அதுக்கு வந்து கலண்டு வந்துடும். அப்படி வரும்போது அது வராமல் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் க்ளூ போட்டு அந்த அந்த கார்னரை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணிங்க அப்படின்னா அது ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லோடு வந்து பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அகெயின் ஒன்ஸ் வந்து சுகர் பீடை வந்து ஸ்ட்ரைட்டாக நெக் லைனை சுற்றி கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜரி த்ரெட்டு 3 லேயர் கொடுத்துருக்கேன். 3 லேயர் ஜரி த்ரெட் கொடுத்ததுக்கான ரீசன் நம்மளோட ஒர்க்கு வந்து எதுவும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது டெய்லருக்கு, அவங்க தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கணும், நம்ம ஒர்க்கும் அதே நேரத்தில் சேஃபாக இருக்கணும் அதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எம்போஸ்டு ரோப்பை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எம்போஸ்டு பீட்ஸ் ஃபில்லிங் கொடுத்துருக்கேன் சுகர் பீட்ஸில். அதுக்கப்புறம் அதை ஒட்டியே என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுகர் பீடில் வந்து ஒரு நெக் லைன் கொடுத்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டோன் செயின் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஓகேவா? சுற்றி கொடுத்துருங்க. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் பீட்ஸை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு டைகர் போலே பிராண்டில் இருக்கிற எல்லோ கலர் காட்டன் த்ரெட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் ஆஃப் சென்டிமீட்டருக்கு நான் 3 mm beads antique beads work பண்ணுறேன். நான் அதிகமாக வந்து சாரீ எல்லாம் கட்ட மாட்டேன், அதனால தான் நான் நிறைய ப்ளவுஸ் பண்ணல. அதனால நான் இனிமேல் நான் உங்களுக்கு சுடிதாராக வந்து பண்ணி காட்டுறேன் அப்படின்னா அது நான் போடுவேன் அதுக்காக. ஓகேவா?
ஓகே, நான் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் லெவலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நான் செகண்ட் டைப் ஒரு மார்க்கிங் கொடுத்துருப்பேன். ஓகேவா? அதுக்காக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறதுக்காண்டி தான் இந்த ப்ளவுஸை நான் வந்து பண்ணி காட்டுறது. இது ரொம்ப ஈஸியான ஒரு ப்ளவுஸ் தான். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். நீங்கள் ஒன் டேலேயே இந்த நெக்கை ஃபுல்லாகவே முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு டிசைனை தான் நான் சூஸ் பண்ணேன். இந்த ஒரு பீட்ஸ்க்கும் இன்னொரு பீட்ஸுக்கும் இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டாக இருக்கணும். எப்போவுமே வந்து மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு சென்டிமீட்டர்லேருந்து மூணாவது சென்டிமீட்டருக்கு ஒரு பீடு, மூணாவது சென்டிமீட்டர்லேருந்து அடுத்து கொஞ்சம் பக்கத்துலேயே இன்னொரு பீடுனா அது பார்க்குறதுக்கே லுக் வந்து அசிங்கமாக போயிடும். ஸோ வந்து மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஆரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். நம்ம லீஃப் போடுற லீஃப் வந்து ஷேப் நல்லா இல்லைன்னா கூட கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? ஆக இதை முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கு சென்டரில் ஃபுல்லாக ஸ்டோன், குந்தன் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸ்டோனை ஃபிட் பண்ணிவிட்டு அதை காயிற வரைக்கும் அதுக்கு கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கலாம். எப்போவுமே நம்ம ஸ்டோன் செயின், சுகர் பீட்ஸு, மறுபடியும் ஸ்டோன் செயின் இந்த மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஆனால் ஈஸியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு யோசிச்சது தான் இந்த டிசைனு. ஓகே, இப்போ சுற்றி கொடுத்துட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. ஃபஸ்ட்டு நம்ம 3 mm பீடு ஃபிட் பண்ணோம்ல, அந்த ஃபஸ்ட்டு பீடுக்கும் செகண்ட் பீடுக்கும் செகண்ட் பீட்லேருந்து தேர்ட் பீடுக்கும் என்ன பண்ணேன், அதை ஃப்ளவர் மாதிரி ஒரு கர்வ் மாதிரி ஜாயிண்ட் ஆகிறதுக்கு வந்து சுகர் பீட்ஸில் வந்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அகெயின் திரும்பவும் க்ளூ ஃபிட் பண்ணி இது ரெண்டுக்கும் இடையில அந்த ரெண்டு கர்வுக்கும் இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா திலகம் ஷேப்பில் இருக்க குந்தன் ஸ்டோனை மிக்ஸ் பண்ணேன். இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அழகான ஒரு லுக்காக வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக.
ஓகே, இது பண்ணதுக்கப்புறம் ஜர்தோசி யூஸ் பண்ணி இந்த திலகம் ஸ்டோனை ஃபுல்லாக சுற்றிலும் செயின் ஸ்டிச் கொடுத்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு ஜர்தோசி யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண தெரில, நீங்கள் பிகினர்ஸாக தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை சுற்றி நீங்கள் வந்து ஜரி த்ரெட்டே கொடுத்துக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ஜர்தோசி யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 mm பீட்ஸும் ஒரு சுகர் பீட்ஸும் வச்சேன். ஓகேவா? 3 mm பீட் ஒரு சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணி இந்த திலகம் ஷேப்பை வந்து இப்படி தான் நான் ஃபினிஷ் பண்ணேன். ஓகேவா? அந்த ஸ்டோனை இதில் வந்து ரொம்ப அதிகமான மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணல. Stone, sugar beads, 3 mm beads, கொஞ்சமாக ஜர்தோசி. ஜர்தோசி இல்லை உங்களுக்கு யூஸ் பண்ணவும் முடியல அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக ஜரியே யூஸ் பண்ணிக்கலாம். கம்மியான மெட்டீரியல்லாம் வந்து நமக்கு ஒரு நார்மல் கிராண்ட் ப்ளவுஸ், ஹெவி கிராண்டெல்லாம் சொல்ல முடியாது, நார்மல் கிராண்ட் ப்ளவுஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது. ஓகே, இதுக்கப்புறமா என்ன பண்ணேன் அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்டோனை வந்து ரவுண்டாக வந்து ஒட்டி தான் வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் பண்ணல. ஒட்டின ஸ்டோன் காஞ்சதுக்கப்புறமா அந்த ஸ்டோனை சுற்றி, அதாவது ஃப்ளவர் ஷேப்பில் ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறமா அது காஞ்சிருச்சு. அதுக்கான டைம் கொடுத்துட்டு அகெயின் வந்து அதை சுற்றி ரவுண்டில் சுகர் பீடை வந்து ரவுண்டாக கொடுக்குறேன். அந்த ஃப்ளவரை வந்து சுற்றி ஃபில்லாகி ஒரு அவுட்லைன் மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக. சுற்றி கொடுத்துருங்க. கொஞ்சம் நெருக்கியே கொடுத்தீங்க அப்படின்னா தான் அந்த ஸ்டோன் உள்ளே இருக்கிறதுக்கும் சுற்றி வந்து இந்த ஸ்டோன் சுகர் பீட்ஸ் வர்றதுக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஈஸியாக ஒரு ப்ளவுஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் திரும்பவும் சுற்றி நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 mm bead, sugar bead, அந்த குந்தன் ஸ்டோனுக்கு மேலே கொடுத்தோம் இல்லையா, ஜர்தோசி ஆட் பண்ணதுக்கப்புறம் அதே தான் இதை ஃபுல்லாக சுற்றி நான் கொடுக்க போகிறேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட லுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா நெருக்கமாக கொடுங்க, அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ ப்ளவுஸோட பேக் சைடு வந்து முடிச்சிட்டோம். நான் ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணணும்னு இருக்கேன். அது எப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஈஸியாக முடிகிற மாதிரி பார்க்குறதுக்கு கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி ஒரு ப்ளவுஸ் தான் இது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், thanks for your support. ஓகேவா?